Hello everyone, வணக்கம். என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்துட்டு வீக்லி ரீடிங் இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 3 பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1 இந்த கார்டு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கார்டு பிடிச்சிருக்குதோ நீங்கள் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணிக்கலாம். Pile number 2, pile number 3. Okay, so இந்த 3 கார்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அந்த கார்டை சூஸ் பண்ணி தாராளமாக பார்க்கலாம். இது general reading, ஸோ அதனால ஒரு பைலுக்கு மேலே 2 பைலு கூட வந்துட்டு பார்க்கலாம், எவ்வளோ நாளும் பார்க்கலாம். Because ஒரு ஐடியாஸ் அண்ட் கைடன்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, பர்சனலாக தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்கு, அதை வச்சு பர்சனலி காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாம்ப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். Pile number 1. So pile number 1 யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? எஸ், அடுத்த 7 நாட்கள் pile number 1. Okay, so pile number 1 பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வாரம் வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு விஷயம் நீங்க ஆசைப்பட்டது தான் அது வந்துட்டு உங்களுக்கு நடக்கும். பட் ஆனா வந்து அது என்ன சொல்றது, வெரி குயிக்கா இருக்கும். இப்போ நீங்க ஒரு விஷயம் வந்துட்டு ஆசைப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா அது நடக்கும், கிடைக்கும். ஆனா ரொம்ப குயிக்கா இருக்கும். அதுல அது சின்னதா இருந்தாலும் சரி, அது ரொம்ப குயிக்கா இருக்கும். அந்த ஒரு சந்தோஷம் நிம்மதிங்கிறது எதிர்பார்க்கலாம் டெஃபினெட்லி. ஆனா வந்து இந்த வாரம் மோஸ்ட்லி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஒரு டிராவல் இருக்கும், நிறைய வெளியே போயிட்டு வர்றதுக்கு மாதிரி இருக்கும். இவ்வளோ நாட்கள் ரெகுலரா எப்படி உங்க லைஃப் இருந்துச்சோ அது மாதிரி இல்லாம கொஞ்சம் பிஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய வந்து ப்ரேயர்ஸ் மஸ்ட் இந்த ஒரு வாரம். பீஸ்ஃபுல்னஸ், அதாவது நிறைய ரெஸ்ட் எடுப்பீங்க, நிறைய வந்து உங்களுக்கு பிடிச்ச ஹாபீஸ், பிடிச்ச வேலைகளை செய்வீங்க, அது மேல ஆர்வம் இருக்கும். வேலை இருக்கும், பட் இவ்வளவு நாட்களாக வேலை மேல இருந்த அந்த ஆர்வம் இப்போ வேற ஒரு விஷயம் மேல வர ஆரம்பிக்கும். ஒரு ஷாப்பிங் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, எங்கேயாவது எக்ஸ்போ, எக்ஸிபிஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்ச்சேசிங் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் மேல இந்த வாரம் மோஸ்ட்லி இருக்க வாய்ப்புகள் அதிகம். இது வந்து ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் வீக்குன்னு கூட சொல்லலாம் ஒரு சில பேருக்கு. ஓகேங்களா? அண்ட் அதே மாதிரி ஏதோ ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஓகேங்களா? ரொம்ப பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் இந்த வாரம் மோஸ்ட்லி ஏதோ ஒரு விஷயத்துக்கு மேல இருக்கும். அண்ட் உங்களோட வார்த்தைகள்ல தெளிவு தெரியுது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டா கேட்டு வாங்குற அளவுக்கு, அதை கரெக்டா சொல்ற அளவுக்கு தெளிவு இருக்கு, நிதானம் தெரியுது. ஓகே, ரெண்டு கார்டு வந்துருச்சு. ஓகே, ஸோ ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பைல் நம்பர் 1க்கு ஒரு இம்பார்ட்டன்ட் என்னன்னா let go. ஓகேவா? சி, நீங்க ஆசைப்படுற விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், பட் ஆனா அது வந்து நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க ரிலீஸ் பண்ணணும். இந்த வாரம் வந்து ஒரு பக்கம் ஹாப்பினஸ் இருக்கும்னு சொல்லிட்டேன், ஒரு பக்கம் நிம்மதியா ஜாலியா இருக்க மாதிரி இருக்கும், ரெஸ்ட் நிறைய எடுக்கிறதுக்கு சூழ்நிலைகள் அமையும், பிரேக் இருக்கலாம், வேலை விஷயமா இல்லை ஏதோ ஒரு விஷயமா பிரேக் இருக்கலாம். ஆனா திடீர்னு பழைய ஞாபகங்கள், யார் மேலேயும் ஒரு கோவங்கள் வர வாய்ப்பு இருக்கு. என்னைக்கோ அவங்க ஏதோ பண்ணிருக்கலாம், அதை திருப்பி உங்க மைண்டுக்குள்ளார வந்து அதுக்கான ஒரு கோவம் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அது மட்டும் let go பண்ணுங்க. ஓவர் திங்கிங் வேண்டாம். அந்த மாதிரி தாட்ஸ் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது நல்லது. Okay, friendship, see, reconnect with your friends. உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ரீகனெக்ட் ஆகுங்க, பிடிச்சவங்களோட கனெக்ட் ஆகுங்க. ஏன்னா பைல் நம்பர் 1 வந்துட்டு நீங்க லைஃப்ல ரொம்ப பிஸியா போயிட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் சரி இனியும் சரி ரொம்ப பிஸியா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசணும்னு ஆசை இருக்கும், ஆனா டைம் இல்லை. ஸோ இந்த வாரம் கிடைக்கிற சான்ஸ்ல நீங்க பேசலாம். ஒன்ஸ் அகெயின் ரீகனெக்ட் ஆகிறதுக்கு சூழ்நிலைகள் அமையும். பட் அது நீங்க யூஸ் பண்றது யூஸ் பண்ணாதது it is up to you, அது உங்களோட விஷயம். ஓகேவா? பட் நிறைய விஷயங்கள் வந்து ரிலாக்ஸேஷன் மோஸ்ட்லி கொடுக்கும் பைல் நம்பர் 1க்கு.
மேரேஜ் விஷயமா, மேரேஜ் சிங்கிளா இருக்கவங்க இல்லை கமிட்டட் மேரேஜ் விஷயமா ஏதாவது ஒரு நல்ல ஒரு செய்தி இல்லை நியூஸ் ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனா உங்களோட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட வேலை விஷயமா இல்லை ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் இல்லை இது மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் அந்த மாதிரி இதுல இருக்கீங்க ஆல்ரெடி அப்படின்னா ஒரு சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒன்று சொல்ல, அவங்க ஒன்று சொல்ல, அதுல ஒரு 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 கைண்ட் ஆஃப் மறைமுக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்க, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஆல்சோ எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் காமா ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா it will be better. And ஏதோ ஒரு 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 லாங்குவேஜ் இல்லைன்னா ஒரு கோர்ஸ் இதை லேர்ன் பண்ணலாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட், அந்த தாட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஒரு வாரம். ஓகே, ஸோ இந்த வாரம் வந்துட்டு நல்லா இருக்கு. அஃப்கோர்ஸ் ரெஸ்ட் இருக்குங்கிறதுனால ஹெல்த் இஷ்யூஸ் பெட்டரா இருக்கும். Okay, but still take care பண்ணுங்க. Okay, so that's all for pile number 1. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜஸ் வருது பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் அடுத்த 7 நாட்கள் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பைல் நம்பர் 2க்கு ஒரு ரியலைசேஷன் இருக்கும். ஓகேங்களா? உங்களை பத்தின ஒரு ரியலைசேஷன் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்குள்ளார வந்து ஒரு போல்ட்னஸ் இருக்கும். இது வரைக்கும் யாரையோ டிபெண்ட் பண்ணி யாரையோ சார்ந்து இருந்தீங்க அப்படின்னா தனித்துவமா இருக்கணும், எல்லாமே நீங்களாவே ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். எங்குமே தனியா நான் போய் கூட ஃபேஸ் பண்ணுவேன்ற ஒரு தைரியம் வந்துட்டு வரும். எண்ணங்கள் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்துட்டு ஏதோ ஒரு பாரத்தை சுமக்கிற மாதிரி இருக்கு. அது ஒரு எண்ணங்களா, அது எதுவா வேணா இருக்கலாம். ஒரு ஃபேமிலி இல்ல வேலை, எஸ்பெஷலி வந்துட்டு வேலை விஷயமா கொஞ்சம் ஒரு போட்டிகள் எதிர்பார்க்கலாம். உங்களோட ஃபீல்டுல இல்ல உங்களுக்கு உங்க கம்பெனில இல்ல நான் வந்து பிஸ்னஸ்னா பிஸ்னஸ், ஸோ ஏதாவது ஒரு போட்டி ஒரு பொறாமை எதிர்பார்க்கலாம். நீங்க அந்த போட்டி உங்களுக்கு டைரக்டா வரலைனாலும் நீங்க உங்களுக்கு வந்த மாதிரியே நினைச்சிட்டு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ வேலை விஷயமான ஒரு ஸ்ட்ரெஸ் எதிர்பார்க்கலாம். ஓகேவா?
ஸோ உங்களோட எண்ணங்கள்ல வந்துட்டு இவ்வளவு நாட்கள் வீக்கா இருந்துச்சு அப்படின்னா தைரியம் பயங்கரமா இருக்கும். எதுவுமே நான் பார்த்துக்கலாம், என்னால முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும். கம்யூனிகேஷன் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். வார்த்தைகள் ரொம்ப கரெக்டா பாயிண்ட் டு பாயிண்ட் வந்துட்டு பேசுவீங்க. ஸோ அந்த ஒரு யார் வந்தாலுமே எதிர்த்து பேசக்கூடிய தைரியம் இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? So pile number 2, balance. Balance most needed. Okay, so pile number 1 பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்துட்டு உங்களுடைய கனவு இருக்கு பார்த்தீங்களா, உங்களோட ட்ரீம்ஸ் அண்ட் அதே மாதிரி வந்துட்டு நடக்கக்கூடிய உங்களோட ப்ரெசன்ட் லைஃப் இந்த ஒரு வாரம் 7 நாட்கள் எப்படி இருக்குது? ரொம்ப எதிர்காலம் இல்லை வந்து பாஸ்ட் இதை பற்றிலாம் யோசிக்காம இருந்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு மெசேஜ் உங்களுடைய ஆன்சிஸ்டர்ஸ், உங்களுடைய பெரியவங்க இருப்பாங்கல்ல, ஸோ யார் மூலியமாவது ஏதோ ஒரு மெசேஜ் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. எஸ்பெஷலி ட்ரீம்ஸ், உங்க கனவுல வந்துட்டு பார்க்கக்கூடிய விஷன்ஸ், என்ன ஒரு விஷயத்தை நீங்க பாக்குறீங்களோ அது வந்துட்டு கொஞ்சம் ஒரு அதுல ஒரு மெசேஜ் எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷன் பார்த்தா கூட ஒரு மெசேஜ் அதுல வந்துட்டு வரும். ஓகேங்களா? அண்ட் உங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய ஆன்சிஸ்டர்ஸ் பிளெஸிங்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. அது வந்து உங்களுடைய ஃபேமிலியும் சரி உங்களையும் சரி ப்ரொடெக்ட் பண்ணுது, பாதுகாக்குது. ஓகேவா? ரொம்ப நாட்களாக ஏதோ ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அது இந்த டைம் செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு நாள் நான் யோசிச்சுட்டே இருந்தேன், ஆனா இன்னும் நான் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரல, வெறும் யோசனைகளோட நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் அது வந்து செயல்பாட்டுக்கு வரும். எதுவா வேணா இருக்கலாம். நீங்க எடுக்கிற முடிவுல வந்துட்டு ஒரு பயங்கர கான்ஃபிடென்ட் தெரியும். பேச்சுல மட்டும் கிடையாது, எடுக்கிற முடிவுலையுமே கான்ஃபிடென்ட், தைரியம் தெரியுது. ரிஸ்க் எடுப்பீங்க, அதுதான் விஷயம். ஓகேங்களா? ரிஸ்க் எடுப்பீங்க. அண்ட் எக்ஸ்பிரஷன் நல்லா இருக்கு. இது வரைக்கும் வந்துட்டு நீங்க உங்களோட எக்ஸ்பிரஷன் இல்லாம டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த டைம் லிட்டில் பிட் பெட்டரா இருக்கும்னு கூட சொல்லலாம். ஆனா ஒரு விஷயம், பைல் நம்பர் 2, உங்களோட சுத்தி இருக்கிற நபர்கள் விஷயத்துல ரொம்ப கவனம். Because யாரோ ஒருத்தவங்க, it could be one ஃபேமிலியா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நபரா இருக்கலாம், ஒரு லேடி மாதிரி தான் தெரியுது மோஸ்ட்லி. ஸோ அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு உங்க மேல தனிப்பட்ட முறையில உங்க மேல பயங்கரமான ஈவிலாய் தெரியுது, கண்ணு வைக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு எண்ணங்கள், உங்களை பத்தின பேச்சுக்கள் நிச்சயமாக இந்த வாரம் எதிர்பார்க்கலாம்.
ஓகேங்களா? அது உங்க காதுக்கும் வரும், உங்களுக்கும் வரும். அந்த பேசியிருக்காங்க நினைக்கிறாங்கிறதுக்கான அறிகுறிகள் இல்லை நேரடியான ஒரு செய்தியே உங்களை நோக்கி வரும். அப்படி இல்லைனாலுமே வந்துட்டு டெஃபினெட்லி அவங்க வந்து பேசுவாங்க. ஏன்னா நிறைய வாய்ப்புகள் அதுக்கான சயின்ஸுங்கிறது இருக்கு. ஸோ நீங்க உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கான இப்போ அந்த மாதிரி பர்சன்ஸ் நினைக்கிறாங்க பேசுறாங்கிறப்பவே உங்களுக்குள்ளார ஒரு மாதிரி வித்தியாசமான உணர்வுகள் இருக்கும். திடீர்னு கீழே விழுற மாதிரி போறது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ஸ், ஏதாவது ஒரு சைன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு காமிக்கும். Okay, so that's all. இந்த வாரம் மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. That's all for pile number 2. Pile number 3. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் 3 பார்க்கலாம், என்ன மாதிரி மெசேஜஸ் வருது உங்களை நோக்கி. சரி, பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எல்லாம் ஒரே டைம்லேயே வர மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி உங்களுக்கு வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு கொஞ்சம் எடுக்கிற முடிவுகள்ல நிதானமா இருங்க. ஓகேங்களா? அதாவது பார்க்கறது எல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். எஸ்பெஷலி வந்துட்டு செலவுகள் விஷயத்துல ரொம்ப கவனம். எல்லாமே நல்லா இருக்க மாதிரி தெரியும். ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் எதிர்பார்க்கலாம், ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட் எதிர்பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சுட்டு ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட் வந்து எதிர்பார்க்கலாம். எதையுமே என்னால முடியுங்கிறது ஓகே, கான்ஃபிடென்ட் இருக்கலாம், பட் ரொம்ப அதிகம் வேண்டாம். Because அது மூலியமா ஏதாவது ஒரு தவறுதல் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ டெசிஷன் எடுக்கிறீங்க, எந்த ஒரு முடிவா இருந்தாலும் சரி, அதுல நிதானம் தேவை. ஒரு படபடன்னு எடுத்துறாதீங்க, யோசிச்சு எடுக்கிறது நல்லது. அப்படி இல்லை ரொம்ப அவசரப்பட்டு எடுத்தீங்க அப்படின்னா தென் அதுக்கான ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணணும். Pile number 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கான ஒரு பீப்புள், ஒரு கைண்ட் ஆஃப் குரூப்பு, ஃப்ரெண்ட்ஸு, இல்லை ஒரு கம்யூனிட்டி, இல்லை ஒரு கைண்ட் ஆஃப் டீம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு உருவாக்குறதுக்கு உங்ககிட்ட திறமைகள் இருக்கு. பட் ஆனால் அதை யூஸ் பண்ணணும் நீங்க இந்த வாரம். அதுக்கான சூழ்நிலைகள் வரும். யாரோ ஒருத்தவங்க உங்களோட டீம்லயோ உங்க குரூப்குள்ளேயோ வர ட்ரை பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து நீங்க அதை பார்க்கணும். அண்ட் ஆல்சோ ரொம்ப நாளா வந்துட்டு ஒரு விஷயம் ரொம்ப சில்லியானதா கூட இருக்கலாம். பட் ரொம்ப சின்ன, அது பெரிய விஷயம்னு சொல்ல முடியாது, சும்மா ஒரு விளையாட்டுத்தனமான விஷயம் கூட இருக்கலாம். ஸோ அது வந்து நிறைவேறும். அது நீங்க நிறைவேற்றுறதுக்கு சூழ்நிலைகள் வரும். ஸோ எனர்ஜி நல்லா இருக்கு, ஓகேங்களா? எனர்ஜி நல்லா இருக்கு, அதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. புதுசாக ஏதாவது லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வாரம் அதுக்கான டைம் ஒதுக்கி வச்சு லேர்ன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்றவங்க கொஞ்சம் கவனம். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து ஒரு உதவி கிடைக்கும், எதிர்பார்க்காத இடத்துல இருந்து. அண்ட் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஏதோ ஒரு இடத்துல விட்டு கொடுத்து போற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையலாம். பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அதான் எடுக்கிற டெசிஷன்ல வந்து நிதானம் ரொம்ப முக்கியங்க. அது வந்து டெசிஷன் மட்டும் கிடையாது, ஆக்ஷன்ஸ் ஆல்சோ. ரொம்ப ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப படபடன்னு பண்ற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு புதுசா கிரியேட்டிவிட்டிங்கிறத காணும். கிரியேட்டிவ் ஐடியாஸுங்கிறது சம்திங் இருக்கணும்னு ஒரு மெசேஜ் வருது. நீங்க வந்து ஒரு சில பேர் வந்து கரெக்டான பாதையில போறீங்க, ஆனா ஒரு சீக்கிரம் குயிக்கான ஒரு வளர்ச்சி வேணும்னு கேக்குறீங்க. பட் ஆனா அதுக்கான எஃபோர்ட் இன்னும் போடலையோ, இன்னும் நீங்க அதுக்கான அந்த ரைட் டைமை ரீச் பண்ணல. ஸோ இந்த வாரம் அதை பத்தின ஒரு செய்தி வந்து எதிர்பார்க்கலாம். உங்களுக்கே அதை பத்தின ஒரு எண்ணங்களோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ளாரே தோணும். ஓகே, அண்ட் உங்களோட லவ்டு ஒன்ஸ் யாராவது ஃபேமிலி ஒரு லவ்டு ஒன்ஸ் இருப்பாங்கல்ல, உங்களை பிடிக்கும்ல, ஸோ அந்த நபர் உங்களை பாராட்டுறதுக்கு, உங்களை பத்தி ஏதோ ஒரு பெருமையா பேசுறதுக்கு கூட வந்துட்டு வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ஜஸ்ட் உங்களோட பியூட்டி ப்ரைஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆல்சோ நீங்களும் நல்ல க்ளோ ஆவீங்க. You skin care and also hair கேருங்கிறதுலாம் பயங்கரமா இருக்கும் பைல் நம்பர் 3க்கு இந்த வாரம். புது ஆர்வம் வர வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் அதுதான் நிதானம் பெஸ்ட். எந்த விஷயமாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு வந்துட்டு ரியாக்ட் பண்ணாம இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, Pile number 3 வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஹாப்பி அண்ட் ஸ்மைலி ஃபேஸ், முடிஞ்ச அளவுக்கு மிரர் முன்னாடி போய் நின்றுட்டு ஒரு ஸ்மைலி ஃபேஸ் பண்ணிட்டு உங்களை நீங்களே ஒரு ஸ்மைலி ஃபேஸோட ஆஃபன் பார்க்கறது வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். Okay, see, although sun card is better, see look at the கார்டோட energy is very good and high, but still இதுக்கு வந்துட்டு நீங்கள் உங்கள் சைட்ல இருந்து எஃபோர்ட் நிறையா வந்து போடுற மாதிரி இருக்கும். Okay, so that's all for pile number 3. Thank you. 3 பைலுமே weekly reading பியூட்டிஃபுல்லாக பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே காமனான ஒரு மெசேஜஸ், ஜென்ரலாக ரீடிங் தான் இதெல்லாம். பர்சனலாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. நன்றி.